வாழையடி வாழ்க. மகாகுருநாதர்கள் அகத்தியர் மற்றும் போகர் பெருமானின் திருவடிகள் போற்றி. இன்னைக்கு நாம கீரை வகைகள்ல ஒரு அற்புதமான சஞ்சீவினி மூலிகையாக கருதப்படுகின்ற கரிசலாங்கண்ணி கீரையை பத்தி தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த கரிசலாங்கண்ணி கீரையை பல்வேறு பெயர்கள்ல அழைக்கிறாங்க. கரிசாலை, கரப்பான், கையாந்தகரை. இந்த கையாந்தகரை அப்படிங்கிறதுல கூட கொற்றலை கையாந்தகரை அப்படின்னும் சொல் வழக்குல சொல்றாங்க. இதுல மொத்தம் 4 வகைகள் இருக்கு. நீலம், வெள்ளை, சிவப்பு மற்றும் மஞ்சள் கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணிங்கிறத நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அந்த மஞ்சள் அப்படிங்கிற வண்ணமே பாத்தீங்கன்னா அதனுடைய துவர்ப்பு சார்ந்த பலம் அதுல இருக்குங்கிறதையும் நம்ம நல்லா புரிஞ்சுக்க முடியும். துவர்ப்பு சார்ந்த பலம் இருக்கிறதுனால அது நிச்சயமா நீரிழிவு, அதாவது சர்க்கரை பாதிப்புல இருக்கிறவங்களுக்கு ஒரு அற்புதமான அருமருந்தா இருக்குங்கிறதையும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதனுடைய சுவை பார்த்தீங்கன்னா கசப்பு மற்றும் காரச்சுவை வாய்ந்தது. மஞ்சள் கரிசலாங்கண்ணி அதிகமான துவர்ப்பு தன்மையும் வாய்ந்தது. இதனுடைய தன்மை உஷ்ணம். கரிசாலையை நாம எந்த விதத்திலையாவது நம்ம என்ன பண்ணணும், அன்றாடம் பயன்படுத்தணும். அதாவது வெறும் சமைச்சு சாப்பிட்றதுன்னு மட்டும் கிடையாது, பச்சையா கூட இதை சாப்பிடலாம். இதை தினந்தோறும் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது ஆயுள் நிச்சயமாக நீடிக்கும். இந்த கீரையில அதிக அளவுல புரதமும் சுண்ணாம்பு சத்தும் நிறைஞ்சிருக்கு. இதை விட அதிகமா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்பரஸ் அப்படிங்கிற சத்து மிக மிக அதிகமா இருக்கு. அதாவது இந்த பாஸ்பரஸ் அப்படிங்கிற சத்து உடல்ல நிறைய இருக்கிறதுக்கு என்ன விதமான பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்றேன். இப்போ நாம நிறைய நபர்கள் என்ன பண்றாங்க, நான் ரொம்ப விலை அதிகமான உள்ள ஒரு உணவுப் பொருளை நான் சாப்பிட்டேன், வெளிநாட்டில இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட உணவுப் பொருளை சாப்பிட்டேன், ஆனாலும் நான் எதிர்பார்த்த பலன் கிடைக்கல அப்படிம்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு ஒருவேளை விட்டமின் சி மற்றும் இரும்பு சத்து குறைபாடு இருக்கலாம். அதை நிவர்த்தி செய்யாம நீங்க எந்த ஒரு பொருளை சாப்பிட்டீங்கனாலும் அது அந்த சத்தை உடல்ல நிலைநிறுத்தாம வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். இதனால நீங்க எதிர்பார்த்த பலன் கிடைக்கிறது கிடையாது. அதுபோலதான் சுண்ணாம்பு சத்து உடல்ல நின்று வேலை செய்யணும் அப்படின்னா அதற்கு பாஸ்பரஸ் அப்படிங்கிற சத்து அத்தியாவசியமா இருக்கணும். அது கரிசலாங்கண்ணி கீரையில மிக நிறைவாகவே இருக்கு. மேலும் இரும்பு சத்து, அது போக உடலுக்கு தேவையான எனர்ஜி அதிகமா இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான சஞ்சீவினி மூலிகை தான் கரிசலாங்கண்ணி.
இதனால உங்களுக்கு நான் ஏற்கனவே ஒரு கீரை வகைகளை சொல்றப்ப சுண்ணாம்பு சத்துடைய பலன் சொல்லியிருக்கேன். அதாவது இரத்த குழாய்கள், இருதயம் சுருங்கி விரியக்கூடிய அந்த லப்டப் அப்படிங்கிற ரிதம் சரியா இருக்கணும் அப்படின்னா சுண்ணாம்பு சத்து உடம்புக்கு ரொம்ப அவசியம். அதே மாதிரி நமது நரம்பு பலம், சுண்ணாம்பு சத்து சரியா இருந்ததுன்னா நரம்பு தளர்ச்சிங்கிறதே வராது. மேலும் இருதய நோய், இரத்த கொதிப்பு போன்ற நோய்கள் ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடியது. இது போக சுண்ணாம்பு சத்து அப்படின்னாலே நமக்கு என்ன ஞாபகம் வரும் அப்படின்னா எலும்புகள் அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனா இந்த எலும்புகள் தவிர உடல்ல இருக்கக்கூடிய அனைத்து உள் உறுப்புகளும் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு சின்ன விதத்திலையாவது சுருங்கி விரியக்கூடிய தன்மையில இருக்கும். அது அந்த மாதிரி சுருங்கி விரியிற செயல் சரியா நடைபெறணும்னா உடம்புல சுண்ணாம்பு சத்து ரொம்ப அவசியம். அதனால சுண்ணாம்பு சத்தை நிலைநிறுத்தக்கூடிய பாஸ்பரஸும் ஒருங்கிணைந்து கிடைக்கக்கூடிய கரிசலாங்கண்ணி கீரை ஒரு அற்புதமான மூலிகை கீரையாகும். இதனால நமக்கு என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செரியாமை போன்ற குற்றம் ஏற்பட்டாலும், செரியா குற்றம், வயிற்று வலி, அல்சர் போன்ற புண்கள் குடல்ல ஏற்பட்டாலும், இரத்த சோகை, மஞ்சள் காமாலை, இரத்த கொதிப்பு, இருதயம் சார்ந்த நோய்கள், வாய்வு பிடிப்பு, மலச்சிக்கல், இரத்த வாந்தி போன்ற பாதிப்புகளை பரிபூர்ணமாக குணப்படுத்தும். இதனை தொடர்ந்து பயன்படுத்தினால் உங்கள் முகம் பொலிவு பெறும். அதாவது முகம் வசீகரம் ஏற்படும். தினந்தோறும் என்ன பண்ணலாம் அப்படின்னா, கரிசலாங்கண்ணி கீரையை பல் துலக்கிட்டு, அதாவது வெறுமனே அந்த கீரையை பறித்து வாயில போட்டு நல்லா மென்று சாறை விழுங்கிட்டு அதோட சக்கையை நீங்கள் நல்லா பல் தேய்ச்சிட்டு உங்களுடைய கட்டை விரல் இருக்கு இல்லையா, கை கட்டை விரல், அதில் மேல் அண்ணாக்கு உள்நாக்க நீங்கள் நல்லா அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிங்கன்னா அதுக்கு பேர் சித்த மருத்துவத்தில் என்ன சொல்றது அப்படின்னா வழலை அகற்றம் அப்படின்னு சொல்லப்படும். இந்த வழலை அகற்றத்தினால என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடல்ல இருக்கக்கூடிய பித்த நீரும் கபநீரும் ஒரே சமயத்துல வெளியேறும், கண் ஒளி பெறும். இந்த பலன் மட்டும் கிடையாது, இது நரம்பு மண்டலத்துல தேங்கி இருக்கக்கூடிய கபால நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு துர்நீர் மாதிரியான ஒரு விஷயத்தை உடல்ல இருந்து வெளியேற்றும். தொண்டையில இருக்கக்கூடிய கோழை, அந்த சளி சேர்ந்த கோழை இருக்கு இல்லையா, அதையும் வெளியேற்றும். லங்ஸ்ல இருக்கக்கூடிய சளி, கேல்பிளாடர்ல இருக்கக்கூடிய கேல்பிளாடர் கெட்டு போய் அதுல தேங்கி இருக்கக்கூடிய பித்தம், இதெல்லாம் வாந்தியாவே வெளியில வந்துடும். மலம், சிறுநீர் உடல்ல இருந்து சரியாக வெளியேறக்கூடிய அற்புதமான செயலை கரிசலாங்கண்ணி கீரை செய்யும். இந்த கீரையை வெறுமனை பச்சையா பறிச்சு சாப்பிட்டு சாறை உள்ள கொடுத்து நீங்க வெறுமனை சக்கையை பல் தேய்ச்சு மேலண்ணாக்க சுத்தம் பண்ணா என்னென்ன பலன் கிடைக்குதுங்கிறத இன்னும் தெளிவாகவே சொல்றேன். இந்த கபால நீர் உடல்ல இருந்து வெளியேறுச்சுன்னா உங்க நரம்பு மண்டலம் பலப்படும். உங்க வழலை, இந்த தொண்டை பகுதியிலிருந்து வழலை வெளியேறிச்சு அப்படின்னா தொண்டை சீர்பெறும். சளி வெளியேறிடுச்சு அப்படின்னா உங்களோட லங்ஸ் கிளியர் ஆகும். பித்தம் வெளியேறிடுச்சு அப்படின்னா உங்களுடைய கல்லீரலும் பித்தப்பையும் அற்புதமான ஒரு ரெஜுவனேட்டான ஒரு தன்மைக்கு மாறும். மேலும் மலம் சரியா வெளியேறுற பட்சத்துல பெருங்குடலும், சிறுநீர் முறையா வெளியேறுற பட்சத்துல சிறுநீரகம் சிறுநீர் பையும் ஆரோக்கியமா இருக்கும். இப்படி பல விதமான பலன்கள் கிடைக்கக்கூடிய அற்புதமான கீரை தான் கரிசலாங்கண்ணி கீரை. நீங்க எந்த ஒரு கீரையா இருந்தாலும் சரி, அல்லது எந்த ஒரு மருந்து பண்டங்களா இருந்தாலும் சரி, அதாவது நம்ம வீட்டுல வந்து சமையல் அறையில பயன்படுத்துவோம், அஞ்சரை பெட்டியில இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா கடைச்சரக்கு மூலிகைகள் அப்படின்னு சொல்லுவோம். இது மாதிரி எந்த ஒரு பொருளை நீங்க மருத்துவ பயன்பாட்டுக்கு பயன்படுத்தினாலும் அதனுடைய பலன் தெரிவதற்கு ஒரு 2 நாட்கள், 3 நாட்கள், 5 நாட்கள், ஒரு வாரம் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட கால அளவு எடுத்துக்கணும் தொடர்ந்து எடுக்கிறது. ஆனா கரிசலாங்கண்ணியோட பலன் மட்டும் பாத்தீங்கன்னா நீங்க என்னைக்கு பயன்படுத்துறீங்களோ அன்னைக்கே அதனுடைய பலனை உங்களால் அனுபவிக்க முடியும். கரிசலாங்கண்ணி என்ற அற்புதமான சஞ்சீவினி மூலிகையை தினந்தோறும் பயன்படுத்தி 100 ஆண்டு காலம் நோயின்றி ஆரோக்கியமாக நீங்களும் உங்களுடைய அன்பு உறவுகளும் வாழையடி வாழையாக வாழ்வாங்கு வாழ மனமாற பிரார்த்திக்கின்றோம். நன்றி, வணக்கம். வாழையடி வாழ்க.